2011ல 12 சீட்டு கேட்டாராம்.
நீங்க கூட்டணிக்கு வந்து நீங்க அவர் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு அப்ப இருந்த அம்மையார் ஜெயலலிதா கிட்ட நீங்க போய் பொய் சொல்லிட்டு சொல்றாரு.
ஆனா நீங்க போயிட்டு வைகோக்கு கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டீங்களா அப்படின்னு பொய் சொல்லிட்டீங்க, முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன நடந்தது?
மாண்புமிகு அம்மா அவர்களை பொறுத்தவரையில் 25 ஆண்டு காலம் அவருடன் உடனிருந்து பணியாற்றியவன். அம்மா அவர்கள் என்ன சொல்ல சொல்கிறாரோ, என்ன பேச சொல்கிறாரோ அதை மட்டுமே தான் நான் பேசி வந்திருக்கிறேன், செயல்பட்டு வந்திருக்கிறேன் என்பதனை அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அண்ணன் வைகோ அவர்கள் மீது நான் மிகுந்த மரியாதையும் அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிறேன், இன்றைக்கும் வைத்திருக்கிறேன். அவர் என்ன பேசினாலும் நான் அவர் மீது அன்போடு தான் இருப்பேன், மரியாதையோடு தான் இருப்பேன். நான் சொல்ல போகிற பதில் அவருக்குரிய பதில் அவர் மனது புண்படும்படியாக ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் நான் அந்த பிரச்சனைக்குள் உள்ளே போக விரும்பவில்லை. அரசியல் நாகரிகம் கருதி எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்து ஏனென்றால் 2011 நடந்த அந்த பேச்சு இன்று கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ஆகிறது. அதை இப்பொழுது பேச வேண்டிய நிலை ஏன் அண்ணன் அவர்களுக்கு வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த பிரச்சனையை, அது பிரச்சனையாக அல்ல, நான் உண்மையதான் சொல்லுவேன். அவர் விரும்பினால், நான் பதில் சொல்ல வேண்டும் என்று விரும்பினால் நான் அதை சொல்லுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போ பாஜக தான் வந்து இந்த ஒருங்கிணைப்பு பணியை மேற்கொள்ள சொன்னதா வந்து செங்கோட்டையன் இன்று காலையில பேசியிருக்காரு. முதல்ல நீங்களும் அந்த பணிகளை ஈடுபட்டிருந்தீங்க, இப்ப செங்கோட்டையன் ஈடுபட்டிருக்காரு.
பொதுவாகவே அருமை அண்ணன் மாண்புமிகு கழகத்தினுடைய இன்றைக்கு இருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அவர்தான், செங்கோட்டையன் தான். கழகம் ஒன்றுபட வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்களோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த நோக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை உருமாற்றினார்களோ, அதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டவர் மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். நானும் அவரும் பல நேரங்களில் வருடக்கணக்கில் மாண்புமிகு அம்மா அவர்களின் சொல்படி அனைத்து பணிகளும் முன்னின்று நடத்தியவர்கள் என்பதை நான் பணியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் அவரும் நானும் என்னை போன்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நாங்கள், இந்த இயக்கம் தொண்டர்களுக்காகத்தான் இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு அந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் அவர்களும் புரட்சி தலைவர் நடந்து வந்த பாதையில் தான் அந்த இயக்கத்தை மக்களின் இயக்கமாக கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள் என்பதை அனைவரும் நன்றாக தெரியும். அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து எந்த தேர்தல் வந்தாலும் அதை வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையை, நல்ல சூழ்நிலையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா உருவாக்கினார்கள். அந்த வகையில் இன்றைக்கும் நானும் அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளும் தலைமை கழகத்தின் நிர்வாகிகளும் கழகம் இணைய வேண்டும் என்றுதான் நாங்கள் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய மக்கள் அனைவரும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற 2 கோடி தொண்டர்களும் இன்றைக்கு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இயக்கம், இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று. அந்த வகையில் அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்க முயற்சி வெற்றி பெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இல்ல பாஜக உண்மையாவே தலையிடுதா சார்? ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க நேரடியா இபிஎஸ் முதலமைச்சரா ஏத்துக்கிறாங்க, இன்னொரு பக்கம் உங்க மூலியமா ஒருங்கிணைப்புங்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட 18 மாநிலங்கள் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். அந்த வகையில் அம்மாவிடம் மிகுந்த பாசமும் நம்பிக்கையும் கொண்டிருப்பவர்கள். இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் அவரும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற மேல்மட்ட தலைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு தனிப்பட்டவருடைய விருப்பு வெறுப்பை இயக்கத்துக்குள் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அது இன்றைக்கு ஒன்றுபடுவதற்கு தடையாக இருக்கிறது. என்னதான் அவர்கள் அள்ளிக்கொண்டு போக போறாலும் எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் மாண்புமிகு அம்மார்கள் எங்களுக்கெல்லாம் நல்ல பதவிகள், உச்ச பதவிகளை அளித்திருக்கிறார்கள். பின்னால் வர இளைஞர்களுக்கும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக மாபெரும் இயக்கம் எந்த வகையில் இந்த சமுதாயத்துக்கு பணியாற்றியது, கடமையாற்றியது என்பதெல்லாம் நினைவில் கொண்டு கழகம் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முயற்சி. உறுதியாக நாங்கள் அதில் வெற்றி பெறுவோம்.
கடைசி கேள்வி, கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகும் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் உங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க,
உறுதியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நல்லெண்ணத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்,
அவங்களும் அந்த ஒருங்கிணைப்பை விரும்புறாங்களா?
உறுதியாக விரும்புகிறார்கள். ஏனென்றால் இந்த இயக்கம் மக்கள் இயக்கம். அதனால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தில் இருக்கின்ற எதிர்க்கட்சியாக இருக்கிற இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற தவிர பாக்கி அனைத்து கட்சிகளும் விரும்புகின்ற இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிறது, இருந்திருக்கிறது.
ஒன்றிணைக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் மாதிரி தெரியுது.
டிசம்பர் மாதம் எங்கள் பதில் தெரியும்.
இல்லை, நாங்கள் உங்களுக்கு தெரியும் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நீதிமன்றங்கள் முன்னால் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய தலைவர் வகுத்த சட்ட விதி, அந்த சட்ட விதிப்படித்தான் கழகம் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். மற்ற மற்ற விதியெல்லாம் மாற்றிக்கொள்ளலாம் அல்லது ரத்து செய்திருக்கலாம், காலத்திற்கேற்ப மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் மாற்றக்கூடாது என்று மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்கள் வரையறுத்து சொல்லியிருக்கிறார். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் தான் தங்களுடைய வாக்குரிமையின் மூலம் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று விதி இருக்கிறது. இந்த மற்ற விதிகளெல்லாம் திருத்திக் கொள்ளலாம், ரத்து செய்யலாம். ஆனால் இந்த ஒரே ஒரு விதியை மட்டும் எந்த நேரத்திலும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யக்கூடாது என்று இருக்கிற விதியை மாற்றி 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், பொதுச் செயலாளராக போட்டியிடுபவர்கள் 5 வருடம்
தலைமை கழக.
தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று விதியை மாற்றியிருக்கிறார்கள். அப்ப அடிப்படை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியினுடைய அடிப்படை தொண்டனுக்கு தந்த உச்சபட்ச உரிமை, அந்த உரிமையை இன்றைக்கு பறித்திருக்கிறார்கள். பறிக்கப்பட்ட உரிமையை மீட்கின்ற குழுவாகத்தான் நாங்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கோம். இதற்கு குறித்த 6 வழக்குகள் பல்வேறு நிலையில் பல்வேறு நீதிமன்றங்களுக்கு சென்று கடைசியாக உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற பொழுது இந்த 6 வழக்குகளும் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சிவில் கோர்ட்டில் விசாரிக்கப்பட வேண்டும். இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு வந்தாலும் அது பைண்டிங் ஆகாது. சிவில் கோர்ட்டில், உயர்நீதிமன்றத்தினுடைய சிவில் கோர்ட்டில் சொல்லப்படுகின்ற தீர்ப்பு தான் ஃபைனல் தீர்ப்பாக அமையும் என்று உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு நாங்கள் அந்த வழக்கையும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தொண்டர்களுக்காக. எனக்கு தான் பதவி வேணும், என் கூட இருப்பவருக்கு தான் பொதுச் செயலாளராக வேண்டும், என் கூட இருப்பது தான் முதலமைச்சராக, நான் உட்பட யாரும் எந்த பதவியும் கேட்கவில்லை. தொண்டர்களின் உரிமையை, பறிக்கப்பட்ட உரிமையை, தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற குழுவாகத்தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
சார், முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் திமுக இணைய போவதாக ஒரு தகவல், உங்க ஆதரவாளர்.
எந்த காலத்திலும் அவர் கொள்கைக்காக தன் நிலையை உயர்த்திக் கொண்டிருப்பவர். எந்த காலத்திலும் திரு வைத்திலிங்கம் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் இன்றைக்கு நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோமோ அந்த இயக்கத்தான் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். எந்த காலத்திலும் அவர் எந்த இயக்கத்திற்கும் போக மாட்டார் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
Okay sir, thank you sir.
Sengottaiyan மாதிரி Thangamani அவர்களும் தொடர்ந்து அதிருப்தியில் இருக்கிறதா தகவல் வருது. செங்கோட்டையன் மாதிரி தங்கமணியும் அதிருப்தியில் இருக்கிறதா.
அவரவர்கள் மனதில் இருப்பதை, இதயத்தில் இருப்பதை வெளியில் சொன்னால்தான் நாம் ஏதாவது கருத்து சொல்ல முடியும். நீங்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அனைவரும் இந்த இயக்கம் யாரால் வளர்க்கப்பட்டது, யாரால் நாங்கள்லாம் வளர்ந்தோம் என்ற நிலையில் நினைத்து பார்த்தால் இந்த இயக்கம் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னது போல பல நூறாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கத்தான் இயக்கம்தான் ஆட்சியில் அமரும் என்று சொன்னார்களே, அந்த எண்ணம் ஈடேற வேண்டும் என்று சொன்னால் கழகம் இணைய வேண்டும். இணைவதை தவிர வேறு வழியே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.